Dhanushkodi நமது தேச வரைபடத்திலிருந்து தொலைந்து போன ஒரு நகரம். இயற்கையாடிய கோர தாண்டவத்தில் சிதைந்து போன சித்திரம். மனிதன் வாழ தகுதியற்ற நகரம் என்று அரசு அறிவித்த பின் இன்று வரை எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாமல் சிதிலமடைந்து போன சில கட்டிடங்களோடும் வெளியேற மனமின்றி அங்கேயே வாழும் சில மீனவ மக்களோடும் ஆதரவே இன்றி நிற்கும் இந்நகரம் ஒரு காலத்தில் சிறந்த துறைமுக நகரமாகவும் கப்பலும் ரயிலும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது என்றால் ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? இப்போ ஒரு ஊர் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு எதை வச்சு சொல்றோம்? அந்த ஊர்ல இருக்கிற தொழில் வளர்ச்சி, பள்ளி, கல்லூரி, போக்குவரத்து வசதி, இப்படியெல்லாம். அதுவும் இந்த காலத்துல. ஆனா பிரிட்டிஷ் காலத்திலேயே ஒரு சிறந்த துறைமுகம் உருவாக்கப்பட்டு மீனும் உப்பும் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க ஒரு ரயில் நிலையம், சுங்கச்சாவடி நிலையம், தேவாலயம், கோவில், பள்ளிக்கூடம், கிட்டத்தட்ட மூவாயிரம் மீனவ குடும்பங்கள் அப்படின்னு நல்லா வாழ்ந்துட்டு இருந்த வளர்ந்த நகரமாக தான் அப்பவே இருந்திருக்கு இந்த தனுஷ்கோடி. சுற்றுலா பயணிகள், துறவிகள் அப்படின்னு எப்பவும் கூட்டம் அலைமோதும். இந்த கடல்ல குளிச்சா காசிக்கு சென்று நீராடிய பயனை பெற முடியும்னு காசி யாத்திரை போறவங்க கடைசியா இங்க வந்து குளிச்சு தான் தன்னுடைய யாத்திரையை நிறைவு செய்வாங்கன்னு சொல்றாங்க. இந்திய பெருங்கடலும் வங்காள விரிகுடாவும் சங்கமிக்கும் இந்த கடற்கரை ரொம்ப அழகானது. இங்கிருந்து இலங்கை இருபது கிலோமீட்டர் தான். அப்போ எண்பது ரூபாய் இருந்தா போதும், இலங்கைக்கு போயிடலாம். விசா தேவையில்லை. சென்னை எழும்பூரிலிருந்து தனுஷ்கோடி வர ரயில் பயணம், தனுஷ்கோடியிலிருந்து தலைமன்னார் வர நீராவி கப்பல் பயணம், தலைமன்னாரிலிருந்து கொழும்புவுக்கு மீண்டும் ஒரு ரயில் பயணம். இப்படி மக்கள் பலர் கொழும்புவுக்கு போய் வந்துட்டு இருந்திருக்காங்க. இந்தியா இலங்கை இடையேயான வாணிகமும் சிறப்பாக இருந்திருக்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு முன்னாடி வர. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு தனுஷ்கோடி வரலாற்றையே மாற்றிவிட்ட நாள் அது. அதுக்கு மூணு நாட்களுக்கு முன்னாடியே புயல் உருவாகி இருக்கிற எச்சரிக்கை மக்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கு. தனுஷ்கோடி மக்களை பொறுத்த வரைக்கும் புயல் எச்சரிக்கை வந்தா அதிகப்படியான காற்று இருக்கும், கடல் சீற்றம் இருக்கும், கடலுக்கு மீன் பிடிக்க போகக்கூடாது, அவ்வளவுதான். இப்படித்தான் பல புயல்களை கடந்து வந்திருக்காங்க தனுஷ்கோடி மக்கள். அதுபோலத்தான் இந்த புயலும்னு இருந்துட்டாங்க. வானிலையை சரியா கணிச்சு சொல்லவும் எந்தவித வசதியும் இல்லாத காலகட்டம் அது. அது மட்டும் இல்லை, மக்கள்கிட்ட உடனுக்குடன் செய்தியை கொண்டு போய் சேர்க்கிற இப்போ இருக்கிற ஊடக வசதியும் இல்லை. ஆனா அன்று காற்றும் கடல் அலையும் அச்சத்தை தர மக்கள் வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்காங்க. அந்த சமயத்துல பாம்பன்ல இருந்து தனுஷ்கோடிக்கு கடைசி ரயில் நடக்க போகிற விக விபரீதத்தை அறியாம வந்துட்டு இருக்கு. திடீர்னு சிக்னலும் தடைப்பட்டு போக விசில் ஊதிட்டே ரயிலை இயக்கிட்டு வந்த ஓட்டுநர் ஒரு கட்டத்தில் காற்றின் வேகம் கண்டு ரயிலை நிறுத்த கண்ணிமைக்கும் நேரத்தில் வந்த ராட்சச அலை ரயிலை கடலுக்குள் இழுத்துச் சென்றது. அதிலிருந்த பயணிகள், ரயில் ஊழியர்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேர் ஜலசமாதி அடைஞ்சிட்டாங்க. கேட்கும்போதே மனசு பதறுது. ஊருக்குள்ள வெள்ளம் வந்ததும் சுதாரிச்சவங்க சில பேர் உயரமான கட்டடங்களுக்கும் ரயில் நிலையத்தில் நின்றுட்டு இருந்த ரயிலுக்குள்ளேயும் போய் கதவு ஜன்னலை பூட்டிக்கிட்டாங்க. காலையில விடிஞ்சு பார்த்தா ஊரே வெள்ளத்துல மிதக்குது. எங்க பார்த்தாலும் பிணங்களா கிடக்குது. மொத்த ஊரும் கடல் அலையால சூறையாடப்பட்டிருந்தது தெரிஞ்சது. அந்த ஊரே இந்தியாவிலிருந்து துண்டிக்கப்பட்டிருந்தது. இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்ததே தாமதமாக தான் அரசுக்கே தெரிஞ்சது. அப்போ முதலமைச்சராக இருந்த திரு பக்தவச்சலம் அவர்கள் உடனே சம்பவ இடத்துக்கு போய் மீட்பு பணியில துரிதமாக ஈடுபட்டார். அதுக்கும் ஒரு நாளைக்கு அப்புறமா தான் ரயில் ஒன்று மாயமானது குறித்து ரயில்வே துறையால கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த துயர சம்பவத்துல அரசால அறிவிக்கப்பட்டது ரெண்டாயிரம் பேர் இறந்ததாக. மீதி அந்த கடல் அன்னைக்கு மட்டுமே தெரியும். உலகம் முழுவதும் திரும்பி பார்க்க வச்சது இந்த சம்பவம். இந்த கருப்பு சரித்திரத்தின் எச்சங்களா ரயில் நிலையத்தின் சுவர்களும் தேவாலய சுவர்களும் சில கட்டிடச் சுவர்களும் தாங்கள் வாழ்ந்து கெட்டதை கண்ணீரோடு விவரிக்கிறது. அரசும் மக்கள் வாழ தகுதி இல்லாத ஊராக தனுஷ்கோடியை அறிவித்தது. மனம் கனக்கச் செய்யும் இந்நிகழ்வை பதிவு செய்யும்போது இன்றும் கண் கலங்குகிறது. ஒரு முறையேனும் தனுஷ்கோடிக்கு சென்று வாருங்கள்.